சரி அத்தை, நாங்க கிளம்புறோம்.
ஆ பார்த்து பத்திரமா ஓட்டுங்கடா வண்டியெல்லாம்.
ஆ சரிம்மா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
எதா சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டி தான்.
சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. போயிட்டு சேர்ந்த உடனே கூப்பிடுங்க.
ஆ சரிம்மா, நான் கூப்பிடுறேன்.
ரூம் எல்லாம் புக் பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் புக் பண்ணியாச்சு அத்தை.
நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க, ஹோட்டல் எங்கேயும் வாங்காதீங்க.
ஆ சரி அத்தை.
பைக்ல போகும்போது சாரி கட்டணுமா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாரி கட்டுனாங்க, அதான் நாங்களும் சாரி கட்டியிருக்கோம்.
சரி என்னமோ பண்ணுங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துருங்க.
சரிம்மா, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
போன காரியம் நல்லா முடிச்சுட்டு வந்துருங்க.
நீங்க கவலையே படாதீங்கம்மா, முடிச்சிட்டு வந்துருவோம்.
சரி போயிட்டு எத்தனை நாள் ஆகும்?
அத்தை எத்தனை நாள் ஆகும் தெரியல, ஆனா செவன் டேஸ் இதுக்கு மேல ஆகும் அத்தை.
சரி சமைச்சே சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். டைம் ஆயிடுச்சுமா, இப்ப கிளம்புனாதான் கரெக்டா போக முடியும்.
ஆ போயிட்டு வாங்கடா.
எனக்காக நீங்க போய் கஷ்டப்படணுமாடி? உனக்காக எல்லாம் சிவானாக்காக, இந்த காதலுக்காக, உனக்காக, மூணு பேத்துக்காக நாங்க போய் கஷ்டப்படுறோம். இதுல என்ன இருக்கு? இதுல என்னடி கஷ்டம் இருக்க போகுது? நல்லா தானடி இருக்க போறோம். அதான் எங்க ஃப்ரெண்டுக்காக இது கூட நாங்க செய்ய மாட்டோமா? ஏய் நீங்க போவேண்டாண்டி, விட்ரு, இங்கே இருங்கடி. இங்க இருந்தே கண்டுபிடிச்சுக்கலாம்டி. நாங்க ப்ராமிஸ் பண்ணிருக்கோம், அதை நிறைவேத்தாம நாங்க விட மாட்டோம். அதனால நாங்க போயிட்டு வரோம், நீ கவலைப்படாத. யார் கூட போக போறோம்? வினயும் கதிரனா கூட தானே போக போறோம், நீ கவலைப்படாத. எங்க போனாலும் கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துருங்கடி. நீங்க எல்லாமே எங்களால எப்படி இருக்க முடியும்? ஆமாடி, கொஞ்சம் சீக்கிரமாவே வாங்கடி. கீதா நீ கவலையே படாத, நாங்க வந்துருவோம் டக்குன்னு. சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டு சீக்கிரம் பறந்து வந்துடுறோம். ஏ ப்ளீஸ் டி, சீக்கிரம் வந்துருங்கடி. ஆமாடி, ப்ளீஸ் டி, சீக்கிரம் வந்துருங்கடி. ஏ இப்படி எல்லாம் பேசினா நாங்க எப்படி போவோம்? எங்களுக்கும் வருத்தமா இருக்கும்ல. ஏ அப்புறம் என்ன பண்றது, நம்ம தான் பிரிஞ்சதே இல்லையே. ஊருக்கு போனா கூட நம்ம தான் போவோம், எப்படி? சரி சரி கவலைப்படாதீங்க, டெய்லி வீடியோ கால் பேசலாம். அப்புறம் என்ன, வீடியோ கால் பேசினா நேர்ல பேசின மாதிரி இருக்குமா? ஏ அதானடி, வீடியோ கால் பேசினா நேர்ல பேசின மாதிரி இருக்குமா? மொத டைம் நம்ம எல்லாம் பிரியறோம்ல. கவலையே படாதீங்கடி, நாங்க தான் வந்துருவோம்ல சீக்கிரம். உங்களுக்காகயாவது சீக்கிரம் வருவோம். ஆமாடி, உங்களை பாக்குறதுக்காகயாவது நாங்க சீக்கிரமா வந்துருவோம், ஓகேவா? எல்லா வேலையும் டக்கு டக்கு நாங்க முடிச்சிட்டு வந்துருவோம். நீங்க எல்லாமே இருந்ததுல எப்படி இருக்க போறோம்னே தெரியலடி. ஆமாண்டி, இப்படி அடி பேசி வழி அனுப்பிச்சு வைப்பீங்க.
ஆமாண்டி, இப்படி பேசாதீங்கடி, எங்களுக்கு வருத்தமா இருக்கு. எப்ப நாங்க வருவோம் இருக்கு. போகணுமா போவேணான்னு கூட எங்களுக்கு இருக்குடி. கண்டிப்பா நீங்க போங்கடி, போன வேலை சக்சஸா முடிச்சிட்டு வாங்க. சங்கீதாக்காக கண்டிப்பா இந்த வேலையை முடிச்சிட்டு வருவோம்.
என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்! அப்பப்பா, இங்க இருந்து இங்கதான் போறேன். எப்படி ஒரு ஏழு நாள் தான் ஆகும், அதுக்கு இவ்ளோ போராட்டமா?
அதான் பாரேன்டா, அப்பப்பப்பா முடியலடா. உலகத்திலேயே இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பாடா இவங்களோடது.
ஆமாண்டா, என்னால தாங்க முடியல. நீ போறது எனக்கு பிடிக்கல, நான் போறது உனக்கு பிடிக்கல.
ஆமாண்டா, என்னால விட்டுட்டு இருக்க முடியல, நீயும் என்ன விட்டுட்டு இருக்க மாட்டேன்னு. ஐயோ முடியலடா. அதெல்லாம் கூட பரவாயில்லடா, பத்திரமா போயிட்டு வாங்கங்கிறாங்க பாரு. வரது நம்ம கூட, இதுல பத்திரமா வேறயா? நம்மளே பத்திரமா தானடா கூட்டிட்டு போவோம்.
ஆமாண்டா, நம்மளே பத்திரமா தான் கூட்டிட்டு போவோம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் போலடா.
அதான் பாருண்டா, நமக்கும் இருக்கானுங்களே, எட்டி கூட பாக்கலடா நம்மள.
அதான் பாருண்டா, காலையில போன் பேசினதோடு சரி, எட்டி கூட பாக்கல நம்ம கிட்ட.
நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும் போல நம்ம பத்திரமா தான் போயிட்டு வருவோன்ட்டு.
ஆமாண்டா, அப்படி தெரியறனால தான் விட்டுட்டாங்க போல.
என்ன கதிரனா பொறாம போல?
யாருக்கு? எங்களுக்கு பொறாம.
ஆமாண்ணா, உங்களுக்கு தான் பொறாம.
பின்ன என்னம்மா எவ்வளவு நேரம் ஆகுது இங்க இருந்து கிளம்புறதுக்கே இவ்வளவு நேரம்னா நாங்க போய் சேரணும்ல.
சரி சரி வர்றோம் இருங்க. கிளம்பிடுவீங்களா இன்னொரு பத்து நிமிஷத்துல?
என்னது இன்னொரு பத்து நிமிஷமா?
பத்தே நிமிஷம் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்டா, இங்கே பெட்டு போட்டு நம்ம தூங்கிட வேண்டியதுதான்.
அண்ணா
இல்லம்மா, நாங்க சென்னைக்கு போறதுக்குள்ள அங்க இருக்கவங்க எல்லாம் காலி பண்ணிட்டு போயிருவாங்க போல.
வந்துட்டோம் கதிர், இருங்க.
முதல்ல வாமா நீ.
சரி சரி, உங்களுக்கு கொஞ்சம் பொறாம போல, நாங்க கிளம்புறோம். சரிடி, பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஏய், டெய்லியும் ஃபோன் அடிச்சிட்டு இரு, ஓகேவா? கண்டிப்பா ஃபோன் அடிக்கிறோம்டி.
ஆறுடா என்ன ஒரு கொழுப்புன்னு.
அதான் பாரு நம்மளோட நிலைமை எங்க வந்து நிக்கிறோம் பாரு. இதுக்கு தானே கேர்ள்ஸ் அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்க கூடாது. பாச போராட்டலயே ஒன் ஹவர் ஆயிருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கலாம், ஆனா கூடயே எங்க இருந்தாலும் போக கூடாதுடா. ஊருக்கு போறதாகட்டும், காஃபி ஷாப் போறதாகட்டும், எல்லாம் ஒன்னாதான் போகும்.
ஆமாண்டா, எல்லாம் ஒன்னா போறனால தானே இவ்வளோ தொல்லை. இனி பிரிச்சு வச்சிருவோம்.
வினய் வினய், எங்களெல்லாம் நீங்க பிரிக்க முடியாது. அதானே, எங்களெல்லாம் உங்களால பிரிக்க கூட முடியாது.
ஆமாமா, முடிஞ்சிருந்தா எப்பயோ பிரிச்சு கூட்டிட்டு போயிருப்போமே. அது முடியாதனால தானே இங்க காவல் காத்துட்டு இருக்கோம்.
சரி, இப்ப வருவீங்களா மாட்டீங்களா?
தோ வந்துட்டோம். சரிடி பாய். ஆமாண்டி, எல்லாம் பத்திரமா இருங்க. சங்கீதாவா பத்திரமா பாத்துக்கோங்க. ஆ சரி, நாங்க பாத்துக்கறோம், நீங்க போங்க. By D. ஏ, நம்மளெல்லாம் விட்டுட்டு எப்படி இருப்பாங்க? அதுதாண்டி தெரியல. பேசாம நம்மளும் அவங்க கூட போயிருக்கலாமோ? இத்தனை பேர் போக முடியுமா காவியா? போக முடியாதா? இருந்தாலும் தனியா இருக்க முடியலையே. இதுக்குதான் கூடயே இருந்து யாரும் பழக கூடாது. எங்க போனாலும் ஒண்ணா போயிருக்கோம்ல, அதனாலதான். ஆமாண்டி, இதுக்கு மேல செம்ம வருத்தமா இருக்கும். சரி, வருத்தப்பட வேணாம், இன்னும் ஒரு ஏழு நாள் தானே பொறுத்துக்குவோம். எல்லாம் நம்ம ஃப்ரெண்டுக்காக தானே. சப்போஸ் கண்டுபிடிக்காம கொஞ்ச நாள் எச்சாயிருச்சுனா நம்ம ஃப்ரெண்டுக்காக தான் பல்ல கடிச்சிட்டு உட்கார்ந்துட வேண்டியதா. சாரிடி, என்னால நீங்க எல்லாம் வருத்தப்படுறீங்க. ஐயே, உன்னால இல்லம்மா, இந்த சிவானாவோட அம்மா இருக்காங்களா, அவங்கனால தான். என்னடி சொல்ற ஆதிரா? கரெக்ட், அவங்கனால தான்டி. இந்த சிவானாவோட அம்மா அமைதியா இருந்திருந்தாங்கன்னா இவ்ளோ தொல்லை தேவையா? அதான் பாரு, இதுவும் தனி சுகமா இருக்கும்லடி. அவங்க அந்த பக்கம் நம்ம இந்த பக்கம் எவ்வளவு ஜாலியா இருக்கும். முதல் டைம் எப்படி இருக்கும்டி. ஏ சாரிடி, ஆரம்பிச்சிட்டே அமைதியா இரு கொஞ்ச நேரத்துக்கு. அரே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்க போறாங்க. ஏ அதான்டி, அன்பு இன்னும் கொஞ்சம் கூடும் நமக்கு. பாரு, அவங்க ஞாபகம் எத்தனை டைம் வருதுன்னு பாப்போமா?
அது வாய்ப்பில்ல ராஜா, நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு வரும். அதுவும் கரெக்ட் தான், அதான் வரும்ல, அதான் பாசம். நம்ம என்ன நினைச்சுக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட் சங்கீதாக்காக போயிருக்காங்கன்னு நினைச்சுக்குவோம். தாயே நீ மூஞ்சி இந்த உருன்னு வைக்கிறத ஸ்டாப் பண்றீ. இல்லடி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால தான் அவங்க பிரிஞ்சு போயிருக்காங்க. எங்களுக்கும் அப்படிதான் இருக்கு. முதல்ல நீ அமைதியா இருக்கியா, உன்னால உன்னாலன்னு சொல்றத நிப்பாட்டு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு சீக்கிரமா வந்துருவாங்க. என்ன சொல்ற ஆதிரா? ஏ ஆமாண்டி, பறந்து வந்துருவாங்க பாரு சீக்கிரம். ஏ சரி வாங்க வீட்டுக்கு போலாம். ஏ ஆமா வீட்டுக்கு போலாம். ஏ சங்கீதா இன்னொரு டைம் சொல்லிட்டேன், எங்கேயாவது போறதா இருந்தா எங்க கிட்ட சொல்லிட்டே போ. எங்க நல்லா திட்டு வாங்க முடியாதுப்பா அவங்க கிட்ட. ஏ சரி சொல்றேன்டி, வாங்க நம்ம வீட்டுக்கே போயிடலாம். ஏ ஆமா சங்கீதா வீட்டுக்கே போலாம் வாங்க. சரி வாடி போலாம்.
கிளம்பலாமா?
ஆமாம்மா கிளம்பலாமா. எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா?
அதெல்லாம் பேசி முடிச்சாச்சு, வாங்க போலாம். அம்மா இங்க இருந்து எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆமாம்மா, இந்த வண்டியே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ள எவ்வளவு நேரமா?
கொஞ்சம் போர் அடிக்குதுல.
முடிவு பண்ணிட்டீங்களே, வாங்க கிளம்பலாம்.
சரி வாங்க போலாம். ஏ பாத்தியாடி தாரா எவ்வளவு வியூ சூப்பரா இருக்குன்னு. ஏ ஆமாடி, வியூ சும்மா சூப்பரா இருக்கு. கொஞ்சம் பொறுமையாவே போங்க வினய்.
இதுக்கு மேல பொறுமையா போகணும்னா நிப்பாட்டிட்டு தான் போகணும்.
என்ன வினய், வியூ எவ்வளவு சூப்பரா இருக்கு. என்ன வினய், நான் வியூ நல்லா இருக்கும்போது பொறுமையா போகணும்.
சாமா நிப்பாட்டிட்டு தள்ளிட்டு போயிடலாமா?
நீங்க தள்ளிட்டு போறதெல்லாம் ஓகே தான், என்ன மேல உட்கார வச்சுட்டு நீங்க என்ன தள்ளிட்டு வாங்க.
ஆமாம்மா, உங்களுக்கெல்லாம் கொழுப்பு தான்.
அதானே உட்கார வச்சுட்டு தள்ளிட்டு வர முடியுமா? எங்களுக்கெல்லாம் கால் வலிக்காதா?
நானா கேட்டேன், நீங்களா தானே கேட்டீங்க. அதானே நீங்களா கேட்டுட்டு எங்களை சொல்றீங்க.
சரிம்மா விடுங்க,
அதானே தெரியாம கேட்டுட்டோம், விட்டுருங்க.
அந்த பயம் இருக்கட்டும்.
எங்களுக்கு பயம் பாரு வினய்.
இவங்க கிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியாதுடா.
ஆமாண்டா, நீ சொன்ன மாதிரி இவங்க கிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்கணும்னா அவ்வளவுதான்.
இப்படி பைக்ல போறது எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல தாரா? ஆமா, சுத்தி செடி ஃபுல்லா இருந்து நம்ம பைக்ல போகும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஆமா, உங்க ரெண்டு பேத்துக்கு பசிக்கலையா?
ஆமா கதிர், பசிக்குது, எங்கேயாவது ஸ்டாப் பண்றீங்களா? ஆமா கதிர், நான் பசிக்குது ரொம்ப.
டேய் நம்மளா கேட்டாதான் சொல்லுவாங்க, இவங்களா சொல்ல மாட்டாங்க.
அப்படியெல்லாம் இல்லனா நீங்க கேட்கலனாலும் நாங்க இப்ப சொல்லிருப்போம். அதானே என்ன வினய், உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல.
உன் கூட சேர்ந்திருக்கலாமா, எனக்கு எப்படி அறிவு இருக்கும்?
பாரு வினய் அண்ணா உன்னையே கலாய்க்கிறாரு. என்னோட அருமை உங்களுக்கு தெரியலடி.
ஆமாமா உன்னோட அருமை எனக்கு தெரியலதான்.
ஆவும் என் ஃப்ரெண்ட் தாரா கிட்ட மாட்டிட்டு ரொம்ப தவிக்கிறான்ப்பா.
அப்படி சொல்றா.
ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு எங்களை இது பண்றீங்களா? அதானே.
சரிம்மா, நான் எங்கேயாவது பார்த்துட்டு பாட்டுறேன், அங்க போய் சாப்பிடலாம்.
சரியண்ணா, நமக்கு முதல்ல சாப்பாடு தான்ப்பா முக்கியம். இடம் சூப்பரா இருக்கு. ஆமா, இந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பரா இருக்கும்.
அதானே, வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டா ஏதாவது ஒரு இடத்த பார்த்துட்டா போதும், அங்கேயே உட்காந்துருவீங்களே.
உங்களுக்கு அந்த அருமை தெரியாது, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, சுத்தியோன்னு பச்சை பச்சைன்ட்டு. அதானே எவ்வளவு மரம் இருக்கு தெரியுமா? இங்க போட்டோ எடுத்தா இன்னும் சூப்பரா இருக்கும்.
அதாம்மா இங்க நீங்க போட்டோ எடுத்துட்டு இருங்க, அதுக்குள்ள நம்ம போறதுக்குள்ள நைட் ஆயிரும், இங்கே படுத்து தூங்கிடலாம்.
ஆமால, நல்ல ஐடியாண்ணா. என்ன சிங்கம் புலியெல்லாம் வரும், அதான் கொஞ்சம் பயம்.
உங்ககிட்ட தான் சிங்கம் புலி எல்லாம் வருமா?
ஏன்னா எங்க கிட்ட தான் வராதா?
உங்ககிட்ட எல்லாம் வந்து அது பயந்துரும், நீங்க பேசியே கொண்டுருவீங்களே.
வர வர விநாயகருக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
எங்களுக்கு இல்லம்மா, உங்களுக்கு தான். ஆமா, எப்படி நீங்க அட்ரஸ் கண்டுபிடிச்சீங்க?
அதெல்லாம் எங்களோட திறமை. அந்த திறமை உங்களுக்கு வராது கதிர். அதானே உங்களுக்கு அந்த திறமை வராது.
ரொம்ப சந்தோஷமா எங்களுக்கெல்லாம் அந்த திறமை இல்லாமலே இருக்கட்டும்.
ஆனாலும் பாராட்டலாம்டா இவங்கள, ஃப்ரெண்ட்ஸ்க்காக இவ்வளவு தூரம் செஞ்சுட்டாங்க.
அப்புறம் எங்க ஃப்ரெண்டுக்காக உயிரே கொடுப்போம், இதை கூட செய்ய மாட்டோமா? ஆனா எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தா இன்னும் ஜாலியா இருந்திருக்கும் தெரியுமா அந்த இடத்துல.
கவலையே படாதீங்க, சங்கீதாவோட பிரச்சனை மட்டும் முடியட்டும், எல்லாரும் சேர்ந்து ஒரு டூருக்கு போலாம்.
இதுவும் நல்லா இருக்கே வினயனா. ஆமா வினய், இதுவும் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு அப்பப்ப கொஞ்சம் மூளை வேலை செய்யுது.
பாருடா இவங்கள.
அதான் பாருண்டா, நம்மள முட்டாளாக்குறதுன்னா இவங்க மட்டும்தான்டா.
நீங்களா மட்டும் நாய்க்கிறீங்க.
ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த இடம் அவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஆமாண்டா, செம்மையா இருக்குடா.
சரி சரி, சாப்பிடலாமா?
கண்டிப்பாமா, எனக்கும் பசிக்குது, வண்டி ஓட்டிட்டு வந்து.
போகும்போது வேணா நாங்க பைக் ஓட்டட்டுமா? ஆமா கதிர், நானும் தாரா ஒரு பைக்ல போறோம், நீங்களும் கதிர் ஒரு பைக்ல வாங்க.
ஓட்ட தெரியுமா?
எங்க கிட்ட போய் ஓட்ட தெரியுமான்னு கேட்டீங்களே.
பின்ன என்னமா, நிக்க தெரியுமானே கேட்க முடியும்.
அதெல்லாம் நாங்க ஓட்டு ஓட்டட்டுமா?
உங்களால முடிஞ்சிச்சுன்னா ஓட்டுங்க.
கண்டிப்பா போகும்போது நாங்க தான் வண்டி ஓட்டுறோம்.